அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 421. அறிவற்றங் காக்கும் கருவி செறிவார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அறிவானது ஒருவருக்கு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அது மட்டுமன்றி பகைவர்களால் அழிக்க முடியாத உள் கோட்டையுமாகும் என்று வள்ளுவ பெருந்தகை அறிவை அரணாக இங்கு நமக்கு பொருள் படும்படி விளக்குகிறார்கள். அறிவினால் ஆகாதது ஒன்றுமே இல்லை என்பார்கள் சான்றோர்கள். இன்றைய உலகில் உயர்ந்தோரெல்லாம் அறிவால் உயர்ந்தவர்களே. நூல் படித்து எந்த ஒரு விடயத்தையும் தெரிந்து கொள்ளலாமே தவிர அந்த விடயத்தை தக்க சமயத்தில் பயன்படுத்துவது அறிவுதான். சில சமயத்தில் விழுந்து விழுந்து படித்தும் படித்ததே மறந்து போகும். அதற்கு காரணம் அறிவை விருத்தி செய்யாததே ஆகும். நுண்ணிய பல நூல் கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும் என்று கூட வள்ளுவ பெருந்தகை மற்றொரு thirukkural மூலம் அறிவின் பெருமையையும் அதன் சிறப்பையும் நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அதில் இயற்கையான அறிவுதான் அந்த இடத்தில் பேசும் என்கிறார்கள். ஒருவர் தன் வாழ்க்கையில் சிறந்து விளங்க விதி என்பதும் யோகம் என்பதும் ஒருபுறம் இருந்தாலும் அந்த விதியும் யோகமும் நிலைத்து நிற்க மதியும், அதாவது அறிவும் தன் வேலையை பார்க்க வேண்டும். அப்படி தொடர்ந்து பார்க்கும் அறிவால் தான் ஒருவர் தான் பெற்ற செல்வத்திற்கும் பதவிக்கும் அரசாட்சிக்கும் ஆபத்து இல்லாமல் தொடர்ந்து காக்க முடியும். பல பட்டங்கள் பெறக்கூடிய கல்வியே இல்லாமல் படிக்காத மேதைகள் பலர் தன் அறிவை அரண் என கருதி இருந்ததால் தான் இன்றும் அழியா புகழ் பெற்று நிலைத்த பெயரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அறிவால் மட்டுமே ஒருவர் உயர்ந்த புகழை அடைய முடியும். அந்த அறிவே அவர் பெற்ற புகழுக்கு அரணாக அமையும் என்பதையே அறிவற்றங்காக்கும் கருவி செருவார்க்கு உள்ளளிக்கலாகா அரண் என்ற குறள் மூலம் அறிவே ஒருவருக்கு காக்கும் கருவி என்றும் பகைவர்களால் அது அழிக்க முடியாத கோட்டையாக நிற்கும் என்றும் அறிவின் தலை சிறந்த வேலையை வள்ளுவ பெருந்தகை நமக்கு எடுத்திருக்கிறார்கள். வீழ்ந்தாலும் நாம் எழுந்து அறிவால் எதையும் சாதிப்போம். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.